திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக கடைக்கு போய் யாரும் இல்லாத கடையில போய் முற்றுகை நடத்துறீங்கடா. உங்களுக்கு எல்லாம் துணிவு இல்லையா? வீரம்னா என்னடா அது?
காந்தி தாங்கண்ணா, மணிகண்டன் பேசுறேங்கண்ணா, சென்னையில இருந்துங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருந்தீங்க, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டை முற்றுகையிடுறதா. அதான் நான் அதே போல உங்களோட வீட்டோட முகவரி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்களும் வந்து உங்களை பார்த்துட்டு நீங்க ஜனநாயக முறையில எப்படி இல்ல அது முகவரி கொஞ்சம் கொடுங்கண்ணா, முகவரி கொஞ்சம்.
நம்ம வச்சா சட்டம்.
உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் செந்தமிழன் சீமான் வீட்டை முற்றுகையிட ஈவேரா பேரன்கள் கிட்டத்தட்ட ஒரு 32 அமைப்பான் ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டிட்டு போய் போராட்டம் பண்ண போய்க்கிறாங்க. அந்த போராட்டத்தில் பாதி பேர் எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம், யாரை எதுக்கு நம்மளை கூட்டு வந்துக்கிறாங்க, என்ன கோஷம் போடணும் அப்படின்றதே தெரியாமல் சில பேர் அங்கே நின்று தடுமாறிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களையும் பேட்டியில் எடுத்துக்கிறாங்க பாவம். அதில் அந்த பெரிய மனுஷங்களாம் எதுக்கு வந்தனே எங்களுக்கு தெரியாதுங்க, கூப்பிட்டாங்க வந்தோம், இதுக்கு மேலே அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ அதை நாங்கள் சொல்ல போகிறோன்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த பெரியாரோட குரூப்பே அங்கே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, அந்த ஈவேராங்கிற ஆள் தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துருவார், மக்கள்கிட்ட பேசுகிறப்ப தமிழ் மொழியில் பேசிடுவார். ஆனால் தமிழ் மொழி சனியன் மொழி, தமிழ் பேசுகிறவ காட்டு மராண்டி, அந்த மொழியை விட்டு ஒழிங்கன்னு சொல்லுவார். அதான் நம்ம ஏற்றுக்கணும். இது எப்படி இருக்குது? என் தலைமையிலேயே நீ உக்காந்திக்குவ, ஆனால் நான் உனக்கு தேவையில்லை. அப்போது நீ யாருக்காக வேலை செய்ய ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் தமிழனுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு என்ன? அதுலேயும் இந்த திருமுருகன் காந்தி சீமான் அண்ணனுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் மிரட்டல் வர்றாராம். நான் இங்கே முற்றுகையிட வந்திருக்கிறேன், தேதி நாள் குறித்து வந்திருக்கிறேன், நீங்கள் எப்படி ஏன் வீட்டுக்கு போகலாம், ஏன் கடைக்கு போகலாம், ஆள் இல்லாதப்ப போய் உங்கள் வந்து வீரத்தை காட்டுறீங்களா அப்படின்னு குதிக்கிறாரு. அந்த கண்ணெல்லாம் அந்த வெறி தெரியுது. யோ காந்தி, ஆள் இல்லாத வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்லி நீ குதிக்கிறியே, அந்த கோபம் வருது. அப்போ சீமான வீட்டுக்கு போனது தப்பு தானே? கருத்தை கருத்திலாம் போதணும். அதை விட்டுட்டு 5 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத செல்லாத காசு எல்லாம் ரிட்டையர்மெண்ட் டிக்கெட்டு, வயசானவன், சுகர் வந்தது, ப்ரெஷரு, பிபி அத்தனையும் உடம்புல நொல்ல நோய் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கிறவனை கூட்டிகிட்டு வந்து நான் சீமான் வீட்டை முட்டிக்கிறேன், சீமானை நாங்கள் எதிர்க்கிறோம், சீமான் பேசுனது தப்பு. அப்படி என்னதான்டா தப்பு? உங்கள் ஈவேரா ராமசாமி பேசணும் தப்புன்னு எடுத்து தான் சொன்னார். இவரே ஒன்றும் பிளான் பண்ணியெல்லாம் பேச கிடையாது. அப்போது உங்களோட ஓக்கியது உங்களுக்கு தெரியுது. நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறீங்க? திமுகவுக்கு. அவங்க கொடுக்குற எலும்பு துண்டை வாங்கிட்டு ஓரமாக நின்று கத்திட்டு போகணும். அதை விட்டுட்டு வீட்டை முற்றுகையிடுறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகம். அந்த செயல் வந்து இப்போ உன் வீட்டுக்கு நடந்தாலும் நீ குதிக்கிற, அதே மாதிரி தான் அண்ணன் சீமான் வீட்டுக்கும் அவங்க வீட்லேயும் குழந்தைங்களாம் இருப்பாங்கல்ல, உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னி. சரி விடுங்க, ஆல்ரெடி உங்களுக்கு பிதுக்கி எடுத்துருக்கணும் ரத்தத்தை.
நீங்கள் தான் வீட்டுக்கு 1.5 கிலோமீட்டர் முன்னாடி வந்துட்டீங்க. போயிருந்தீங்கன்னா எங்கள் அண்ணன்மார்களும் அப்படி என்னடா ஓவராக பேசுங்க வாயிலே ரெண்டு போட்டு மண்டையை பொளந்து மாவிளக்கு வச்சு விட்ருப்பாங்க. நீங்கள் தான் அங்கே போகாமல் இங்கேயே நின்று தெருநாய் மாரி கத்திட்டு திரும்பி போயிருக்கிறீங்க. இவ்வளோதாங்க இந்த ஈவெரா ராமசாமியோட குரூப் இன்னைக்கு என்ன பண்ணானுங்க, ஏதோ ஒரு மூலையில் நின்றுட்டு தெருநாயோட மோசமாக வல்லு வல்லு வல்லுன்னு குலைச்சானுங்களே, இதை தான் கடைசி வரலும் பண்ணுவானுங்க. இது மட்டும் இல்லை, இத்தோட நிறுத்திக்கிட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சுது. இல்லை மறுபடியும் சீமான் அண்ணனை வந்து நான் வந்து டார்கெட் வச்சு மறுபடியும் பேசுவோம், அவரை பற்றி அவதூறு பரப்புவோம், நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்னு கத்துனானுங்களா? 2026 குறித்து வச்சுக்கோங்க. 2026 பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை மொத்தமாக அடித்து காலி பண்ண போகிறாரு. எந்த திராவிடம் பெரியார் வச்சு வளர்ந்துச்சோ அந்த திராவிடத்துக்கு பெரியாராலேயே ஈவேரா ராமசாமியாலேயே அழிவுன்னு எழுதி வச்சுக்காங்க. இந்த காலம் சீமானண்ணன் காலம். இதில் எந்த ஈவேரா ராமசாமியாகட்டும் அவரோட அப்பன் தாத்தன் முப்பாட்டன் எவன் வந்தாலும் வாய்ப்பில்ல ராஜா, அடி அடிதான். அந்த பிம்பம் உடைக்கப்படும், மாற்று கருத்தே கிடையாது. ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துருங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.